நான் meeshoல என்னோடய குழந்தைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இதை ஆர்டர் போட்டிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா meeshoல இதுதான் ஃபஸ்ட் டைம் கூட நான் ஆர்டர் போடுறதும். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா இது எனக்கு வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் இது நிறைவாக இல்லைன்னு சொல்லலாம். எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. பட் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, என்னோடய குழந்தைக்கு நான் ஆர்டர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் பேக்கு, அப்புறம் வந்து இந்த புக்கு எல்லாமே தான் நான் சேர்ந்து போட்டிருந்தேன். பட் நான் இது எல்லாம் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த இதில் ஆர்டர் போட்டதில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கு, அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் அடிக்கிற புக்கு, அதுக்கப்புறம் இது இந்த இது பாப்பாவுக்கு ஏபிசிடி, அப்புறம் ஒன் டூ த்ரீ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரையான்ஸ், இது எல்லாமே இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா தான். பேக்கு மட்டும்தான் நூற்றி பதினஞ்சு ரூபா, மற்ற எல்லாம் ஃப்ரீன்னு தான் போட்டிருந்தாங்க. அந்த ஃப்ரீலேயே எனக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சொல்லலாம் இந்த இந்த இதுதான். இங்கே பாருங்களேன், இந்த இது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சப்பி இருக்குது இந்த பாக்ஸு. வாட்டர் பாட்டிலே எனக்கு வந்து சப்பி தான் இருந்துச்சு. இதை சரி பண்ணிடலாமா என்னன்னு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் சரி பண்ண முடியல. சரி ஓகே அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ரெண்டாவது இந்த க இது க்ரையான்ஸ்லாம் எனக்கு ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே கலர் அடிக்கிறது அப்படிங்கிறனால ஓகே நம்ம குழந்தைக்கு வந்து நம்ம ஒரு ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி இதையுமே நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னது இதுதான். நான் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னல, அது என்னென்னா ஏபிசிடி ஓகே இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் நமக்கு தெரியும். பட் இதுக்கு தெலுங்குலேயும் இருக்குது, ஹிந்திலையும் இருக்குது. எனக்கு வந்து தெலுங்கும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. பட் கொஞ்சம் தமிழில் கொடுத்துருந்தா நம்ம குழந்தைக்கும் அதை வந்து வாசிக்க சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது எனக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இன்னொன்று என்னென்னா நம்ம குழந்தைங்களுக்கு இதில் நிறையாவே இருக்குது. இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு இது. சின்ன ஏபிசிடி பெரிய ஏபிசிடி இந்த இந்த காசுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஆனால் வந்து பெஸ்ட்டு தான். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியும் தெரியாது, தெலுங்கும் தெரியாது. ஸோ அதுதான் என்னோட இது. மற்றபடி இது எல்லாமே ஓகே, என்னோடய குழந்தைக்கு ஓகே. ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து இந்த மெத்தடில் இருந்துச்சுன்னா சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். இங்கிலீஷ் ஓகே தான். பாருங்களேன், இங்கிலீஷ் இருக்குது ஓகே, எனக்கு அது வரைக்கும் ஓகே. தமிழில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எழுத்து கூட்டி வாசிக்க, ஏன்னா நம்ம குழந்தைங்க வந்து ட்ரெயின் அப் பண்ணுறதுக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது. இருந்தாலும் இது ஒர்த்து தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு வந்து தமிழில் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.